நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. லம்போதரம் சியாமநிபம் கணேசம் குடாரமக்தஸ்ரஜமூர்ಧ್ವகாभ्याம் சலட்டுகம் தந்தமதக்கராभ्याம் வாமேதராभ्याம் ச ததானமீடே. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. சிவம் சிவாம் சிவசுதோ சிவபக்தான் சிவோதிதான் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் குருவர்யாம் நதோஸ்ம்யகம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாம் வல்ல ஸ்ரீ அதுல்ய குஜலாம்பிகா சமேத ஸ்ரீ கோமுக்தீஸ்வரர் கிருபையினாலும் ஸ்ரீ அபயாம்பிகா சமேத ஸ்ரீ தர்மபுரீஸ்வரர் திருவருளோடும் திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனம் சைவத்தை நிலைநாட்டும் நாயகர் தவராஜ சிம்மம் ஸ்ரீல ஸ்ரீ நட்சத்திர குருமகா சந்நிதானத்தின் அருளாணையின் வண்ணம் எங்கள் குருநாதர் தருமையாதீன வேத சிவாகம பாடசாலை முதல்வர் சைவாகம ஞானரத்னா சிவாகம கலாநிதி சிவஸ்ரீ கஞ்சனூர் அண்ணாவின் வழிகாட்டுதலின்படியும் சிவஸ்ரீ பிள்ளையார்பட்டி அண்ணாவிற்கும் சிவஸ்ரீ லண்டன் அண்ணாவிற்கும் எனது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு உலக இந்து சமய கலாச்சார மையம் Sivasri Anna இணையதளமும் இணைந்து நடத்தும் இந்த மார்கழி மாத மாணவர்கள் மன்றத்தின் தருமையாதீன வேத சிவாகம பாடசாலை மாணவர்கள் சிவமூர்த்தங்கள் என்ற தலைப்பின் பேச உள்ளோம். அதில் சிவபெருமானின் சகல நிஷ்கல சகல நிஷ்கல ரூபங்களை பற்றி பேசி வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நான் தட்சிணாமூர்த்தியின் பற்றி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை கூற முயல்கிறேன். பாதேனாக்கிரமிய பூதம் ததுபரி குணிதம் பாதமேகம் நிதாய வியாகுர்வன் சர்வசப்தான் நிஜ கடகமஹி பாகபாஜாம் ரிஷீணாம் வியாலம் வியாக்கியான முத்ராம் குதவக கலிகாம் புஸ்தகம் ஹஸ்தபத்மைஹ நித்யம் பிப்ரஸ்ததுர்பிஹ ஸ்புரத் மம புனோ தட்சிணாமூர்த்திரீஷா. பிரம்ம புதல்வர்களாகிய சனகர், சனந்தனன், சனாதனன், சனத்குமாரர்கள் ஆகிய முனிவர் நால்வரும் வேத ஆராய்ச்சி செய்து முடித்து பல்வகை தவங்கள் ஆற்றி வேத வைதிக சாஸ்திரங்களை கற்றவர்கள். இருப்பினும் அதனுடைய உட்பொருளே அவர்களால் அறிய முடியவில்லை. எனவே அவர்கள் நால்வரும் கைலாயம் சென்று சிரமேற் கூப்பிய கைவராய் சிவபெருமானிடத்தில் அருள் பெருங்கடலே அனந்த வகையாகிய ஆரண பொருளை ஆராய்ச்சி செய்தும் அடியங்கள் மனம் அலைந்து கொண்டிருக்கிறது. தேவரீர் அடியேனின் சந்தேகத்தை தீர்த்தருள் செய்ய வேண்டும் என்று முனிவர்கள் விண்ணப்பிக்க, அதன்படியே சிவபெருமான் தன் ஞான சக்தியின் ஆற்றல் கூடியவராய் வேதத்தின் உட்பொருளான திருப்பதார்த்தம் என்று சொல்லக்கூடிய பதி பசு பாசம் என்றும் மூன்று பதார்த்தங்களை யோக நிஷ்டையால் கூறியபடி திருக்கண்ணோக்கத்தால் சனகாதி முனிவர்களுக்கு உபதேசித்தார். இதுவே தட்சிணாமூர்த்தி எனும் வடிவம் தோன்றியதற்கு காரணமாக அமைகிறது. ஸ்தாபனம் தட்சிணேஷஸ்ய சுரர்த்தம் விப்ரசத்தமாக வியாக்கியானகேய யோகேஷு நிஷ்டஸ்ய த்ரிவிதஸ்ய ச. இந்த தட்சிணாமூர்த்தியானவர் யோக நிஷ்டையில் மூன்று விதங்களாக கூறப்படுகிறார். வியாக்கியான லட்சணம், கேய லட்சணம், யோக லட்சணம் என்பன. இப்பொழுது இந்த தட்சிணாமூர்த்தியை பற்றி பார்ப்போம். வியாக்கியாசுஞான முத்ராதோ யோகி வீணா சமன்விதா துவாபியாம் விரகிதோ யோகி ச நானா கரபேததா. இந்த தட்சிணாமூர்த்தியானவர் வியாக்கியான லட்சணத்தில் ஞான முத்திரையோடும், அதாவது சின்முத்திரையோடும், கேய லட்சணத்தில் வீணையோடும், இதில் இரண்டிலிருந்து வேறுபட்ட யோகத்தில் பலவித திருவுருவ பேதமாக இருக்கிறார். இவர் 4 கைகள், 3 கண்கள், வெண்மையாகிற காந்தியோடு கூடிய இளஞ்சந்திரனோடும் வெளுப்பு பவள நிறமாகவோ அல்லது பொன்னிறமாகவோ கருப்பு திருமேனியோடும் காட்சி கொடுக்கிறார். வியாக்ர சர்மாம்பரோ வாபி திவ்யாம்பரதரஸ்துவா உத்தரீய சமோபேத சுக்ல யஜ்ஞோபவீத்திகா. புலித்தோல் ஆடையை தரித்தவராகவும் அதன் அல்லது பீதாம்பரங்களை தரித்தவராகவோ அங்க வஸ்திரங்களை தரித்தவராகவோ இருக்கிறார். விரித்த ஜடையோடு கூடியவராகவோ அல்லது ஜட்டா முகுடத்தை அணிந்தவராகவும் தலையில் மண்டை ஓட்டை தரித்தவராகவும் இருக்கிறார். அதஸ்தாட்பட விருட்சஸ்யே சைலாதூர்த்தம் ஸ்திதః புனஹ வியாக்ர சர்மோபரிஷ்டாத்தோ ஸ்திதோ வீராசனோத்தவா. ஆலமரத்தினுடைய அடியில் பாறாங்கல் மீது அமர்ந்தவராகவோ அல்லது புலித்தோலின் மீது அமர்ந்தவராகவோ மரத்தடியில் நின்ற கோலமாகவோ வீராசனமுடையவராகவோ இருக்கிறார். இதுவே திருநாவுக்கரசர் சுவாமிகள் ஆலமர நிழலிலிருந்து அரண் சொன்னாரும் என்று போற்றுகிறார். வலது காலை தொங்கவிட்டு அதனுடைய முழங்கால் மீது வளைந்த இடது கால்களின் விரல்களை வைக்கப்பட்டவராகவும் வலது கையில் சின்முதிரையோடும் நன்கு காண்பிக்கப்பட்ட சமிக்ஞைகளோடு இருக்கக்கூடிய 32 அங்குல புஸ்தகத்தை கையில் வைத்திருப்பவராக காட்சி கொடுக்கிறார். பரஹஸ்தத்வயே சாக்கிய மாலா ஜுவாலா சமன்விதா பத்மம் வா சோத்பலம் வாபி வியாலம் வா மேது கல்பயேத். பெண் கையில் இரண்டிலும் அக்ஷமாலை அக்னியோடு கூடியவராகவும் அல்லது தாமரையோ நீலோத்பலத்தையோ பாம்பையோ கூடியவராகவோ காட்சி கொடுக்கிறார். சஜடாமகுடா தேவ சூர்ச்சுகாஸ்யகலாந்தகாஹ தத்தத்கலா சமோபேதா சுக்ல யஜ்ஞோபவீதினஹ.
ஜட்டாமுகுட்டம், கழுத்தின் அடிபாகம் இவையின் முறையே 2 அங்குல நீளம் மட்டுமே ஆகும். இவைகள் அந்தந்த லட்சணத்தோடு கூடியவராகவும் வெண்மையான பூணூலை தரித்தவராகவும் இருக்கிறார். வெண்மையான பட்டு முதலான வஸ்திரங்களை அணிந்து விபூதி ருத்ராட்சங்களை தரித்தவராகவும் காட்சி கொடுக்கிறார். இவ்வாறு அமைப்பு முறையானது கூறப்பட்டுள்ளது. முறையான பிரதிஷ்டைக்கு கூறப்பட்ட திதி வார யோகங்களை எடுத்துக்கொண்டு அங்குரார்ப்பணத்தை செய்ய வேண்டும். மண்டபம் பூர்வவத் குர்யா நவ பஞ்சைக சங்கியா குண்டானி பரிதோஸ்ராணி தத்திகஸ்ராணி வா பவேத். யாக மண்டபத்தை ஆகமத்தில் கூறிய செய்து 9, 5, 1 என்ற எண்ணிக்கைகளில் சதுரஸ்ரமமோ அஷ்டாசிரமமோ அமைக்கவும். பிறகு சுவாமிக்கு ரத்னன்யாசம், நயனோன்மீலினம், பிம்பசுத்தி, கிராம பிரதட்சிணம் செய்து ஜலத்தில் அதிவாசம் செய்ய வேண்டும். பிறகு புண்ணியாக ஜலத்தை தெளித்து வாஸ்து ஹோமங்களை செய்ய வேண்டும். பூஜிக்கத்தக்க அந்த சுவாமியை தனியாக ஸ்தண்டிலம் அமைத்து சயனத்தில் அமைக்க வேண்டும். அவர்களுடைய தலைபாகத்தில் அவர்களுடைய கும்பத்தை வஸ்திராலங்காரத்துடன் வைக்க வேண்டும். அந்த கும்பத்தை இடது பாகத்தில் வர்தனியை வைக்க வேண்டும். சுற்றிலும் 8 கும்பங்களை வைத்து வித்யேஸ்வரர்களை பூஜிக்க வேண்டும். அதில் முறைப்படி தத்துவநியாசம், மூர்த்தி நியாசம் செய்து குண்ட சம்ஸ்காரங்களை செய்ய வேண்டும். செய்து அதில் சிவாக்னியை பூஜித்து அந்த ஹோமத்தில் சமித்து நெய், ஹவிசு, பொறி, எள், வெண்கடுகு முதலானவை ஹோமம் செய்ய வேண்டும். மூங்கில், புரசு, வில்வம் முதலானிய சமித்துகளை ஹோமம் செய்து தர்ப்பண தீபங்களை செய்து இந்த பொருட்களால் ஹோமம் செய்து கடைசியில் பூர்ணாகுதியை செய்ய வேண்டும். பிறகு பிம்பத்தின் முன்பாக ஸ்தண்டிலம் அமைத்து அந்த கும்பங்களை வைத்து கும்பத்திலிருந்து பீஜ மந்திரங்களை சுவாமியினுடைய ஹிருதயத்தில் சேர்த்து வர்தனியுடைய பீஜ மந்திரத்தை சுவாமியினுடைய பீடத்தில் சேர்த்து வித்யேஸ்வரர்களின் பீஜங்களை சுவாமியினுடைய பீடத்தில் பிரதட்சிணமாக சேர்க்க வேண்டும். பிறகு கும்பத்தை சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வர்தனி கும்பத்தை சுவாமியினுடைய பீடத்தில் அபிஷேகம் செய்து வித்யேஸ்வரர்களின் கும்பத்தை சுவாமியினுடைய பீடத்தில் பிரதட்சிணமாக அபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்வாறாக அமைப்பு முறையானது கூறப்பட்டுள்ளது. இப்பொழுது யோக தட்சிணாமூர்த்தியை பற்றி காண்போம். சைவாகமங்கள் கூறும் நாற்பாதங்களில் யோகம் 3ஆம் பாதமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த யோகமானது 8 விதமாக கூறப்பட்டுள்ளது. அவை யமம், நியமம், ஆதனன், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்பன. இவை ஆன்மாக்களின் உடலையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தி இறைவனிடத்தில் சேர வழிவகுக்கின்றன.
மேற்சொன்ன அஷ்டாங்க யோகங்களை தாமும் செய்து உயிர்களுக்கு அனுகரிக்கும் விதமாக இந்த யோக தட்சிணாமூர்த்தியானவர் வீற்றிருக்கிறார். யோக தட்சிணாமூர்த்தியானவர் முக்தியை கொடுப்பவராக இருக்கிறார். உட்கார்ந்த கோலமாகவோ ரிஷிகளோடு கூடியவராகவும் காட்சி கொடுக்கிறார். ஆலமரம் இல்லாமலோ பூதகணங்களால் சூழப்பட்டவராகவும் பூதத்தின் மீது தொங்கிய திருவடியை வைத்திருப்பவராக காட்சி கொடுக்கிறார். இப்படியாக இந்த யோக தட்சிணாமூர்த்தியின் வடிவம் கூறப்பட்டுள்ளது. சிவபெருமான் பக்தானுகிரக காரணராய் திருக்கையிலே தட்சிணாமூர்த்தி ரூபம் கொண்டு வீற்றிருக்க தும்புரு நாரதர் எனும் ரிஷிகள் கையிலையில் வீற்றிருந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கி, தேவரில் அடியங்களுக்கு இசை ஞானத்தையும் சாம வேதத்தையும் வீணையில் ஏற்றி பாடவும் அனுகரிக்க வேண்டும் என்று சொல்ல, சர்வ சாஸ்திர நிபுணராகிய சிவபெருமான் உயிர்களுக்கு போகத்தை கொடுக்கும் பொருட்டு தனது வீணையை இசைக்கும் திருவுருவ பேதமே வீணா தட்சிணாமூர்த்தி என்று போற்றப்படுகிறது. கேயமூர்த்தி என்ற வீணா தட்சிணாமூர்த்தியானவர் வலது கையில் கடகமுத்திரையோடும் வலது இடது பாகம் உள்ள நான்கு கைகளில் முத்திரையோடு கூடியவராகவும் இருக்கிறார். கடக முத்திரையுடன் கூடிய வலது கையில் வீணையும் அந்த வீணை இடது தொடையில் சேர்ந்ததாக இருக்கிறார். அந்த வீணையினுடைய வட்டமானது தொடைக்கு வெளியிலும் அதனுடைய மூலபாகமானது கடகமுத்திரைக்கு மேலாக உள்ளதாக காட்சி கொடுக்கிறார். பலவித பிராணிகளோடும் பலவித பாம்புகளோடும் அநேக முனிவர்களோடும் கூடியவராக இருக்கிறார். பூதகணங்கள் கிண்ண கிம்புருஷர்களோடு கூடியவராகவும் மரங்களாலும் மலைகள் முதலானவை பிரதேசத்தில் வீற்றிருப்பவராக காட்சி கொடுக்கிறார். பழங்களோடும் கிளிகளோடும் விழுதுகளோடும் பலவித பட்சிகளோடும் இருக்கக்கூடிய மரத்தின் அடியில் தென்புறமாக நிழலில் அமர்ந்து கருணையோடு கூடியவராய் இருக்கிறார். இவ்வாறாக இவர்களுக்கும் முன் சொன்னபடியே அனைத்து ஸ்தாபன கிரியைகளும் செய்து கும்பத்தை ஸ்தாபித்து யாக மண்டபங்கள் போட்டு செய்து அதில் யாகத்தை வளர்த்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். சர்வ பீட்ட பிரசமனம் சர்வ வித்யா நிவாரணம் சர்வ வித்யாம் பிரணம் பிரணாம் சாயுஜ்ய பதமாப்னியாத். இத்துணை சிறப்புடன் கூடியவராகவும் ஞானமூர்த்தியாக திகழும் தட்சிணாமூர்த்தியை சிவாகமங்களில் சொன்னபடி ஸ்தாபித்தும் வழிபட்டும் வருவதால் சகல விதமான பீடைகளும் நீங்கும் என்றும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள் என்றும் சாஸ்திரங்கள் இயம்புகின்றன. இன்னும் மேலாக ஞான வடிவாய் வீற்றிருக்கும் தட்சிணாமூர்த்தியை முறைப்படி தொழுதலும் அடியவர்கள் இறுதியில் எல்லா முக்திக்கும் மேலான சிவசாயுத்தியத்தை அடைகிறார்கள். கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமற் சொன்னவரை நினையாமணி நினையாமல் நினைத்து பவ தொடக்கை வெல்வாம் என்று திருவிளையாடல் புராணத்தில் மிக சிறப்பாக இந்த தட்சிணாமூர்த்தியை பற்றி போற்றுகிறார்கள். இத்தகைய வாய்ப்பளித்த ஸ்ரீல ஸ்ரீ நட்சத்திர குருமகா சந்நிதானம் அவர்களுக்கும், சிவஸ்ரீ அண்ணாவிற்கும், சிவஸ்ரீ கணேச அண்ணாவிற்கும், சிவஸ்ரீ பிள்ளையார்பட்டி அண்ணா அவர்களுக்கும் எனது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நான் பூர்த்தி செய்கிறேன். நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.